ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ காரை எப்படி ஃப்ரீயாக வாங்குறதுன்றதை பற்றி, அதாவது how to buy a car without paying any money. உங்களுக்கு இந்த காரை பற்றி ஏதாவது டீட்டெயில் வேணும்னா அதற்கு நிறைய எக்ஸ்பர்ட் இருக்காங்க. இவங்களோட வீடியோஸை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
Mister Asir from Moto Wagon, Mister Birla from Birla's Parvai, Mister மோகன் and Tiruppur மோகன் சேனல்லேருந்து, and Mister Gowri Shankar from G S Automotive.
Okay, எக்ஸ்பர்ட்ஸை பார்த்துட்டோம். இப்போ நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறது என்னோட டெய்லி யூஸுக்கான ஹோண்டா ஜாஸ், அக்கேஷனல் யூஸ்க்காக வாங்கின ஃபோர்டு எக்கோஸ்போர்ட், அதுக்கப்புறம் இப்போ recent addition M G Hector plus. இதில் ஃபோர்டு எக்கோஸ்போர்ட்டை நான் எப்படி ஃப்ரீயாக வாங்கினேன், எப்படி எம்ஜி ஹெக்டர் ப்ளஸை ஃப்ரீயாக வாங்க போகிறேன், இந்த டீட்டெயில்ஸை பார்க்கலாம்.
டூ தௌசண்ட் எயிட்டீனில் நான் எக்கோஸ்போர்ட் வாங்கும்பொழுது அதோட விலை தேர்ட்டின் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ். அந்த டைமில் என்கிட்ட தேர்ட்டின் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் இருந்திருந்தாலும் நான் ஃபுல் அமௌண்ட்டை கொடுக்காம one point five lakh down payment மட்டும் பண்ணிவிட்டு ரிமைனிங் டுவெல் லேக்ஸுக்கு நான் ஒரு கார் loan அப்ளை பண்ணிட்டேன். டுவெல் லேக் லோனை செவன் இயர்ஸ்க்கு போட்டுட்டதால் என் கையில் இப்போ ஒரு டுவெல் லேக் பேலன்ஸ் இருந்தது. அந்த டுவெல் லேக்கை ஒரு மல்டி கேப் மியூச்சுவல் ஃபண்டில் invest பண்ணிட்டேன். இந்த செவன் இயர்ஸில் காருக்காக நான் பே பண்ண E M I total amount sixteen point zero three lakhs. இது கூட one point five lakh down payment பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்தா seventeen point five three lakhs டோட்டலாக என்னோடய காருக்கான எக்ஸ்பென்ஸு. இதே டைமில் நான் invest பண்ண மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து வந்திருக்கிற டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா ரஃப்லி thirty nine point three lakhs இருக்குது. ஆஃப்டர் செவன் இயர்ஸ் என்னுடைய total return from investment thirty nine point three lakhs. இந்த செவன் இயர்ஸில் நான் காருக்காக பே பண்ண amount seventeen point five three lakhs. இதை நெட் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கூட எனக்கு டுவெண்ட்டி ஒன் ப்ளஸ் லேக்ஸ் எனக்கு பேலன்ஸ் அமௌண்ட் இருக்குது. இது இல்லாமல் என்னுடைய கார் எனக்கு ஃப்ரீயாக வந்துருச்சு. ஓகே, எக்கோஸ்போர்ட்டோட loan முடிஞ்சு போச்சு, காரு நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைச்சாச்சு. அதனால் இப்போ அடுத்த காரு எம்ஜி ஹெக்டர் வாங்க போகிறோம். இதோட ப்ரைஸ் டுவெண்ட்டி செவன் லேக்ஸு. இப்போ எல்லாருக்கும் ஒரு கொஷின் இருக்கும், கேஷ் rich ஆக இருக்கிறவங்க நம்மள்ட்ட பணம் சர்ப்ளஸாக இருக்கும்பொழுது இந்த ப்ரீவியஸாக சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி invest பண்ணி நம்மளோட காரை ஃப்ரீயாக எடுத்துடலாம். என்கிட்ட அந்தளவுக்கு கேஷ் இல்லை, ஆனால் என்னோடய கேஷ் ஃப்ளோ வந்து ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. எனக்கு ஒரு ரெகுலர் இன்கம் மந்த்லி வர்ற மாதிரி இருக்குது. பட் இப்போ அப்ஃப்ரண்ட்டாக என்கிட்ட கேஷ் கிடையாது. இப்போ நான் இந்த மாதிரி ஒரு காரை ஃப்ரீயாக வாங்க முடியுமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கலாம். நம்ம இந்த ஹெக்டர் ப்ளஸ்ஸாக அந்த மாதிரி மாடலில் தான் இப்போ வாங்க போகிறோம். இப்போ நம்ம வந்து இனிஷியல் பேமெண்ட் எதுவும் பண்ண போகிறதில்ல. Let us see how it works. இப்போ நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான் ஃபுல் கேஷ் நம்மள்ட்ட கிடையாது. அதனால் டூ லேக் டவுன் பேமெண்ட் மட்டும் பண்ணிடுறோம். பேலன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸுக்கு ஒரு செவன் இயர்ஸுக்கான EMI கார் loan போட்டுடுறோம். இதுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபார்ட்டி லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்ட மந்த்லி EMI பே பண்ண வேண்டியிருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு இஎம்ஐக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆயாச்சு. இப்போ இந்த கார் இஎம்ஐக்கு செவன் இயர்ஸ்க்கு கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா டவுன் பேமெண்ட் ஒரு டூ லேக்ஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். Plus over the seven years E M I வந்து ஒரு thirty three and half lakhs கிட்ட பே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ டோட்டலாக thirty five point five lakhs net நம்ம காருக்கான எக்ஸ்பெண்டிச்சராக பே பண்ண வேண்டியிருக்கும். இப்போ நம்மக்கிட்ட கேஷ் ஃப்ளோ நல்லா இருக்கிறதுனால இந்த கார் EMI ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் பே பண்ணும் பொழுது அதில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்ராக்சிமேட்டாக ஒரு தேர்ட்டி தௌசண்ட் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் சைட்லேயும் invest பண்ண ஆரம்பிச்சிடணும். ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு தேர்ட்டி தௌசண்ட். ஸோ டோட்டலாக நம்மளோட outflow cash flow monthly forty thousand plus thirty thousand டோட்டலாக செவன்ட்டி தௌசண்ட் மந்த்லி அவுட்ஃப்ளோ இருக்கும். இந்த seventy thousand years over the period of seven years நம்ம EMI கட்டிக்கிட்டே வரோம்.
At the end of seven years டோட்டலாக மியூச்சுவல் ஃபண்டோட இன்வெஸ்ட்மெண்ட் மட்டுமே டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பண்ணியிருப்போம். ப்ளஸ் காருக்கான எக்ஸ்பெண்டிச்சர் ஒரு thirty five lakhs. So put together ஒரு சிக்ஸ்டி லேக்ஸ் கிட்ட அப்ராக்சிமேட்டாக இந்த டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆகி போயிடுச்சு. இந்த செவன் இயர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு த்ரீ இயர்ஸ் நம்ம வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். நியர்லி டென் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகும்போது நம்மளோட டோட்டல் Mutual Fund இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட்டில் செவன்ட்டி லேக்ஸ் கிட்ட இருக்கும். இந்த செவன்ட்டி லேக்ஸ் வந்து நம்மளோட டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சரான சிக்ஸ்டி லேக்ஸ் போக ஒரு டென் லேக்ஸ் எக்ஸ்ட்ராவே இருக்கும். டென் லேக்ஸ் கேஷும் நம்ம கையில் கிடைக்கும், காரும் நம்மளுக்கு ஃப்ரீயாக வந்துடும்.